Hi மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம கல்யாண வீட்டு பந்தியில நாம எல்லாரும் விரும்பி சாப்பிடுற கோஸ் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு நல்லா கழுவி சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியா நறுக்குன முட்டைக்கோஸை நல்லா கழுவி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். கோஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃப்ளேமை ஆன் பண்ணிட்டு ஒரு தட்டு வச்சு இதை மூடி வச்சிருவோம். ஒரு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஃப்ளேமை சிம்ல மாத்திக்கிட்டு திரும்பவும் இந்த கோஸை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கோஸும் நம்ம சேர்த்திருக்க சிறுபருப்பும் நல்லா வெந்துடும். இந்த சிறுபருப்பை நல்லா குழைவா வேக விட்டுறக்கூடாது. இதை லைட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா, விரலை வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டா உடையணும். அதான் கரெக்டான பக்குவம். ரெண்டு நிமிஷத்துக்கு அதிகமாக நீங்கள் வேக விட்டீங்கன்னா சிறுபருப்பு வந்து நல்லா குழஞ்சிடும், பிறகு கூட்டு மாதிரி ஆகிடும். இப்போ பருப்பு நல்லா உடையுது. இதான் கரெக்டான பக்குவம். நாம வேக வச்சிருக்க கோஸை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த தண்ணி கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக ஜீரகத்தையும் மிளகையும் லைட்டாக நுணுக்கி சேர்த்துக்கலாம். சூப்பராக முட்டைக்கோஸ் சூப் ரெடி ஆயிட்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால முட்டைக்கோஸ் வேக வச்ச தண்ணியை தூர ஊத்திடாதீங்க. இந்த மாதிரி சூப்பா குடிச்சிடலாம். அடுத்து நம்ம வேக வச்சு வச்சிருக்க கோஸை பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நறுக்கி வச்சிருக்கிற பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்திருக்கேன். இது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற முட்டைக்கோசையும் சிறுபருப்பையும் இதுல சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சும்மா பேருக்கு சேர்க்காம தேங்காய் துருவல் நிறைய சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நிறைய சேர்த்து செஞ்சா பொரியலோட டேஸ்ட் சூப்பரா இருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்து கிளறி விட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பரா ரெடி ஆயிட்டு. இந்த மாதிரி முட்டைக்கோஸ் பொரியல் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.